அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பது, நட்பாராய்தல். குறள் எண் எழுநூற்று தொன்னூற்று ஒன்று. நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பாள்பவர்க்கு. நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பாள்பவர்க்கு. ஒருவரிடம் நட்பு கொண்ட பிறகு அந்த நட்பை விடுதல் இயலாது. எனவே ஆராயாமல் நட்பு செய்வதைப் போல கேடு தருவது வேறில்லை. ஒருவரிடம் நட்பு கொண்ட பிறகு அந்த நட்பை விடுதல் இயலாது. எனவே ஆராயாமல் நட்பு செய்வதைப் போல கேடு தருவது வேறில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.